செய்ய நமக்கு விருப்பம் இருக்கணும். ஆகையால் நம்முடைய வழி ஆண்டவருக்கு பிரியமா இருந்து நம்முடைய உதடுகள் நீதியுள்ள உதடுகள், நீதியானவைகளை பேசணும், அநீதியானவைகளை பேசக்கூடாது, கெட்ட வார்த்தைகளை பேசக்கூடாது, பொய் சொல்லக்கூடாது. உதட்டில் கூட யோபு பாவம் செய்யவில்லை, தன் உதட்டை காத்துக்கொண்டான். அப்படி காத்துக்கொள்ளுகிற வேண்டும். நிதானமாய் பேசணும். யோபுவை போல நிதானமாய் பேசணும். அவசரப்பட்டு வார்த்தைகளை அள்ளி வீசிவிடக்கூடாது. அதன் பிறகு மனவருந்தி பிரயோஜனம் இல்லை. சாரி என்று சொல்வதிலே அர்த்தம் இல்லை. பேசுவதற்கு முன் யோசித்து பேசணும். 1000 முறை யோசித்து ஒரு வார்த்தை பேசணும். நிதானமாய் பேசணும். அதிலே ஆண்டவர் பிரியப்படுகிறார். ஆண்டவருக்கு பிரியமானதை செய்ய அவர் நமக்கு கற்றுத் தருகிறவர், நமக்கு கற்றுத் தருகிறவர்.